Hi friends, welcome to Sam Riya channel. Shruthika என்னமோ பக்கத்து வீடு மாதிரி சும்மா சும்மா மும்பைக்கு போயிட்டு போயிட்டு வராங்க. இன்னைக்கு சென்னையில் இருக்கிற Shruthika நாளைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா மும்பையில் இருப்பாங்க. அந்த மாதிரி தான் டக்கு டக்குன்னு போயிட்டு வராங்க. இப்போ எதுக்கு Shruthika மும்பை போயிருக்காங்கன்னா, பாரதி சிங்கோட பாட்காஸ்ட்ல பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்காக தான். பாரதி சிங் பார்த்தீங்கன்னா ஹிந்தியோட டெலிவிஷன் ப்ரோக்ராம்ஸில் ஒரு ஃபேமஸான பர்சனாலிட்டி. இவங்க ஒரு காமெடியன். biggboss 18ல் வீக்கெண்டில் எப்போல்லாம் வந்துட்டு எந்த கேஸும் இல்லையோ, எப்போல்லாம் கண்டென்ட் இல்லையோ, அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்கள உள்ளே இறக்கி விட்டுருவாங்க. இவங்க உள்ள போய் கண்டஸ்டன்ட்க்கு டாஸ்க் கொடுக்கறது, சமைக்கிறது, அப்படி இப்படின்னு எதனா காமெடி பண்ணிட்டு வருவாங்க வெளியில. biggboss 18 பார்த்தா நம்மளுக்கு இவங்க ரொம்பவே பரிச்சயமான முகம் தான். இவங்க பார்த்தீங்கன்னா பர்சனலாக ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க அவங்க ஹஸ்பண்ட் ஹர்ஷோட சேர்ந்து. ஹர்ஷ் லிம்பாஷியும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமஸான டெலிவிஷன் ஹோஸ்ட். இவங்க BB18ஓட நிறைய கண்டஸ்டன்ட்டோட பாட்காஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ ஸ்ருதிகாவோட பண்றாங்க. ஸோ இந்த பாட்காஸ்ட்ல நாங்கள் என்ன எதிர்பார்க்கலான்ற மாதிரி Shruthika கிட்ட கேட்டதுக்கு, நீங்கள் பாட்காஸ்ட் பாருங்க உங்களுக்கே புரியும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இன்னும் அவங்கள ரொம்ப கேட்கவும் Shruthika சொன்னாங்க, ஆக்சுவலி இதில் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் பற்றி கொஞ்சம் பேசியிருக்கோம், அர்ஜுனை பற்றி நிறையா பேசியிருக்கோம், என் பர்சனல் பற்றி நிறையா பேசியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. உங்கள் பையன் Aarav பற்றி சொல்லுங்க, அவரோட அம்பிஷன் என்னன்ற மாதிரி கேட்டதுக்கு, அவன் கிரிக்கெட்டர் ஆக போறானா, எக்ஸாம் டைம்ல கூட கிரிக்கெட்டுன்னு தான் சுத்திட்டு இருக்கான், ஒரு நாள் அந்த பேட்டாலேயே அடி வாங்க போறான் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி நார்மலான அம்மாங்க வந்துட்டு தான் பையனை பத்தி ஒரு சின்ன ஆதங்கம் இருக்கும்ல, எப்போ பார்த்தாலும் விளையாட்டுன்னு இருக்கான், படிக்கவே மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்களே, அதே மாதிரி தான் ஸ்ருதிகாவும் பேசினாங்க. அது ஒரு அம்மாவா நம்மளால ரொம்ப நல்லா ரிலேட் பண்ண முடிஞ்சிச்சு. ஸ்ருதிகாவோட நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் என்ன அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டதுக்கு, உங்களுக்கே தெரிய வரும், கூடிய சீக்கிரம் தெரிய வரும், இங்கே வேலை இருக்க இருக்க நான் அடிக்கடி மும்பையும் வருவேன், ஆஸ் பர் காட்ஸ் will, கடவுள் என்ன காட்டுறாரோ அந்த வேலையை செய்வேன் அப்படின்ற மாதிரி Shruthika சொன்னாங்க. அது இல்லாமல் பாரதி சிங் அண்ட் ஹர்ஷை பற்றியும் சொன்னாங்க. நான் கொஞ்சம் பயந்துட்டே தான் வந்தேன். ஆனால் பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக பேசுகிறாங்க. சும்மா வந்து ஃப்ரெண்ட்லி சேட் தான் போயிட்டு இருந்தது, ஒரு interview மாதிரியே இல்லை, சும்மா ஒரு ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு வர மாதிரி தான் இருக்கு எனக்கு, அவ்வளோ ஜாலியாக இருந்தது அப்படின்ற மாதிரி Shruthika சொன்னாங்க. Shruthika பேசுறதெல்லாம் பார்த்தா அவங்க ஆல்ரெடி ஏதோ ஒரு ப்ராஜெக்ட்ல கமிட் ஆயிட்டாங்க தான் போல இருக்கு. ஆனால் அதை நமக்கு இன்னும் ரிவீல் பண்ணாமல் இருக்காங்க. அநேகமாக இந்த பாரதி சிங்கோட பாட்காஸ்ட்ல நம்மளுக்கு சொல்லிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதை பத்தின அப்டேட் தெரிஞ்சா நான் கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்றேன். அப்புறம் இன்னொரு விஷயம், Shruthika ரொம்ப ரொம்ப அழகா இருந்தாங்க அந்த சாரியில. சாரி தவிர வேற எந்த ட்ரெஸ்ஸுமே வந்து ஸ்ருதிகாவை இவ்வளோ அழகா காட்ட முடியாதுன்னு நினைக்கிறேன். இப்போலாம் Shruthika மும்பை போனாலே அது பெரிய வைரல் news ஆகுது. ஸோ ஸ்ருதிகாவோட நியூ ப்ராஜெக்ட் அப்டேட்டோட உங்களெல்லாம் நான் திரும்பவும் மீட் பண்ண வரேன். Until then, bye from Jemima. Take care.